தொலைநோக்கு பார்வையுடன் எப்படி இப்படியெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லும் அளவுக்கு நம் நாட்டுல பல முன்னெடுப்புகளை எடுத்து வருது இந்தியா. யுஏஇ துணை பிரதமர் ஷேக் அப்துல்லாவுடன் பிரதமர் மோடி முக்கியமான ஆலோசனை நடத்தி இருக்காரு. டெல்லியில் கடந்த ஆண்டு நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் India Middle East Europe economic corridor, அதாவது மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தடம், இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதனால டெல்லி டெக்ளரேஷன் அப்படி கூட இதை சொல்றாங்க. இந்த திட்டத்துல இந்தியா, அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஐரோப்பிய ஒன்றியம், இஸ்ரேல், ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கையெழுத்து போட்டும் இருக்கு. இந்த வழித்தடம் ஆறாயிரம் கிலோமீட்டர் வரை நீளம் கொண்டது. இதுல மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை கடல் வழி பாதை. இந்த வழித்தடம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா மும்பையில தொடங்கி குஜராத்தில் அதானி மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய முந்த்ரா போர்ட் கூட கனெக்ட் செய்து அப்படியே United Arab Emirates, Jebel Ali, Al Khubairat, Haradh, Riyadh, Al Haditha, Haifa, அதாவது அதானி போர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கதான் ஒரு பாயிண்ட் முக்கியமா நம்ம கவனிக்கணும். இந்த ஐஃபா போர்ட் மத்திய தரைக்கடல் பகுதியில இஸ்ரேலுக்கு சொந்தமான பகுதியில இருக்கு. இந்த போர்ட்டின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இஸ்ரேலும் இந்தியாவும் ஒப்பந்தம் செஞ்சு இருக்காங்க. அதற்கான வேலை செய்ய அதானி போர்ட் கம்பெனி தான் ஏலத்துல இந்த வேலையை எடுத்திருக்கிறாங்க. இந்த வழித்தடத்துல மின்சார இணைப்பு, கேபிள், ஹைட்ரஜனை கொண்டு செல்லக்கூடிய பெரிய பெரிய குழாய்கள் போட போறாங்க. அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில இருந்து வரக்கூடிய காலகட்டத்துல ஹைட்ரஜனை பல நாடுகளுக்கு ஈஸியா ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு முன்னேறும் அப்படின்றதுதான் இங்க விஷயமே. ஏன்னா இந்தியா இப்ப ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன்ல ரொம்ப தீவிரமா இறங்கி இருக்கு. ஓகே, இப்ப நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இந்தியாவில இருந்து ஜெர்மனிக்கு செல்ல இப்ப பார்க்கும்போது முப்பத்தி ஆறு நாள் ஆகுது. ஆனா இந்த I M E C வழியா போனா, இந்த புதிய வழித்தடம் அமைக்க போறாங்க இல்லையா, இந்த வழித்தடத்துல போனா வெறும் பதினாலு நாள் தான் ஆகுது. இதனால நேரம் வந்து விரயமாகாது, அதே சமயத்துல செலவும் அதிகமாகாது. இந்த திட்டத்துக்கு ஐக்கிய அமீரகம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்கிறாங்க. இதுக்காக கடந்த செப்டம்பர் மாதம் ஜோ பைடனை மீட் பண்ணி இருந்தாரு. இந்த நிலையில இந்தியா வந்திருக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சு பேசி இருக்கிறாரு. நாம பொதுவா இங்க ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அரபு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ட்ரேட் வந்து ரொம்ப சிறப்பா நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். இதை பத்தி அப்துல்லா அவர்கள் சொல்லும் போது கூட ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையே நல்லுறவு நீடிக்கிறது. இரு நாடுகளுக்கு இடையேயான பொருளாதார உயர்வு புதிய உச்சத்தை தொடும் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்லி இருக்கிறாரு. இதை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லும் போதும் கூட மேற்கு ஆசியாவில் அமைதி, ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றி வருகின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஏராளமான இந்தியர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுடைய நலன்ல அந்நாட்டு அரசு மிகுந்த அக்கறை செலுத்துகிறது, அதற்காக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள். அது மட்டும் இல்ல, அரபு நாட்டின் உயரிய விருதாக கருதப்படக்கூடிய விருதை பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டதும் கூடுதல் கவனம் பெறுகிறது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம உலக கிரிக்கெட் கோப்பை ஹைபிரிட் முறையில துபாயில நடத்த ஜெய்ஷா வேற சொல்லி இருக்கிறாரு. சோ இது எல்லா பாயிண்ட்டும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு கனெக்டிவிட்டி நம்ம பார்க்க முடியும். இதுக்கு அப்புறம் இன்னும் கூடுதலா ஒரு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, துருக்கியினுடைய அதிபர் எர்டோகான் இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், நோ காரிடர் வித்தவுட் டர்க்கி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க இல்லாம இந்த காரிடர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பத்தி இந்த புதிய வழித்தடத்துல இன்வால்வ் ஆகி இருக்கக்கூடிய நாடுகள் யாருமே ஒண்ணுமே கண்டுக்கல. சோ இந்த காரிடார் விரைவில் வரும் பட்சத்துல பிரதமர் மோடி சொல்வது போல இந்தியாவின் வளர்ச்சியை இனி யாரும் தடுக்கவே முடியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ இது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு முன்னாடி உலக நாடுகள் எல்லாமே ரொம்ப கூர்மையா கவனிச்சுக்கிட்டு வந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது சைனா வந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டம். சோ இந்த திட்டம் வரும் பட்சத்துல எல்லா நாடுகளையும் ஒன்றாக இணைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒர்க்கை பொறுத்த வரையிலும் ஆல்மோஸ்ட் பினிஷிங் ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. ஈவன் தோ இப்படியான ஒரு சமயத்துலதான் இப்ப நம்ம இந்தியா மேற்கொண்டிருக்கக்கூடிய, அதாவது சென்ற ஆண்டு ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் இந்தியா அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த வழித்தடம் குறித்த அறிவிப்பு வந்து மிகப்பெரிய சவாலா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவுல பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்துக்கு வந்து போயா அது வேணாம் அப்படின்ற மாதிரி இத்தாலியோட அதிபர் ஜார்ஜியா மெலோனி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுல ஈடுபாடே காமிக்கல, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. சோ இப்படியான ஒரு சமயத்துல சும்மா ஸ்ட்ரெயிட்டா ராக்கெட் விடுற மாதிரி இந்தியாவுல பார்க்கும்போது மகாராஷ்டிரா மும்பையிலிருந்து தொடங்கி அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஹைஃபா, அதுக்கப்புறம் கிரீஸ் அந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு மாதிரி அழகா ஒரு கடல் வழியும் அமையுது. அதுக்கப்புறம் உள்ள நாட்டுக்குள்ள பார்க்கும்போது ட்ரெயின் வழியாக போறாங்க, திரும்ப கப்பல் வழியாக போகுது. ஸோ ஸ்ட்ரெயிட்டா போகுது. எப்படியும் அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த புதிய வழித்தடம் அமைக்கப்படும் பட்சத்துல இந்த ஹவுதி போன்ற குழுக்கள் மூலமாக கடல் வழி தாக்குதல் நடக்கும் இல்லையா, சோ அந்த மாதிரி எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஆளாகாம ரொம்ப சூப்பர்பா சேஃபா லேண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு தான் இந்த புதிய வழித்தடம் வந்து வழிவகுக்குது அப்படின்னு இந்த இடத்துல சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஏன் அப்படின்னு இந்த இடத்துல கேள்வி வரும். ஸோ சுயஸ் கால வழியாக தான் முன்னாடி எல்லாம் போகக்கூடிய ஒரு வழி இருந்தது. இப்போ வந்து அந்த பக்கம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீ அங்கே யாரை வேணா தாக்கிக்கோ, பட் எங்களை எதுவுமே டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த வழித்தடம் அமைய போகுது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு வந்து அடுத்த கட்ட முயற்சியாக நம் நாடும் முன்னெடுத்து வருது அப்படின்றத இந்த நேரத்துல சொல்லிட்டு இந்த டாபிக்கை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.